நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூர் அருள்மிகு பால்குஜாம்பிகை சமேத ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலில் பிரித்தியங்கரா தேவி சகித ஸ்ரீ மகா சரபேஸ்வரர் சன்னதி வழிபாட்டுடன் சடாராண்ய சேசாஸ்திரியங்கள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாத யாத்திரை இன்று வெள்ளிக்கிழமை மிக விழிப்புணர்வாக ஆரம்பிக்கப்பட்டது. பாத யாத்திரையில் கலந்து கொண்ட சிவனடியார்கள் சிவமாலை அணிந்து பதினோரு நாள் விரதம் இருந்து பக்தி உணர்வுடன் பயணத்தை தொடங்கினர். காலையில் ஏழு மணிக்கு வேப்பூர் சிவன் திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜை, அபிஷேக ஆராதனைக்கு பின்னர் பாத யாத்திரை புறப்பட்டது. பின்னர் பாத யாத்திரை குழு மேல்விஷாரம், அவரைக்கரை, காரைகிராம், வன்னிவேடு, குடிமல்லூர், புதுப்பாடி ஆகிய கிராமங்களின் சிவன் கோவில்களிலும் அபிஷேக ஆராதனை செய்து தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் பாத யாத்திரை குழுவினருடன் சேர்ந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஆன்மீக உற்சாகத்துடன் நிகழ்வை சிறப்பித்தனர். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் கார்த்தி.